ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தளபதி 69வது திரைப்படத்தில் தளபதி விஜய் சாருக்கு ஜோடியாக யார் நடிக்க போகிறாங்க அப்படின்றக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை தயாரிப்பு நிறுவனம் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ யார் அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டா வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி தளபதி 69வது திரைப்படத்தில் வில்லனாக யார் நடிக்க போகிறாங்க அப்படின்றக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டுருக்கிறோம். பார்க்கலாம் அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. அப்படியே இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்களை போகலாம். ஓகே அன்பா, தளபதி 69வது திரைப்படத்தோட ஷூட்டிங் வரும் அக்டோபர் முதல் வாரத்தில் தொடங்க போகிறாங்க. இந்த நிலையில தற்பொழுது படக்குழு தொடர்ந்து அப்டேட் வந்து கொடுத்துட்டு வராங்க. நேற்று வில்லனுக்கான அப்டேட் வந்து கொடுத்துருந்தாங்க. தற்பொழுது ஹீரோயினுக்கான அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது பீஸ்ட் திரைப்படத்திற்கு பிறகு மீண்டும் தளபதி விஜய் சார் கூட பூஜா ஹெக்டே இவங்க இணைந்து நடிக்க போறாங்க. பூஜா ஹெக்டே இந்த ஒரு திரைப்படத்தில் ஹீரோயினா அல்லது லீட் ரோலில் நடிக்கிறாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பீஸ்ட் திரைப்படம் சரியாக போகல. ஸோ அதன் பிறகு மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா தளபதி 69வது திரைப்படத்தில் தளபதி விஜய் சார் கூட பூஜா ஹெக்டே இவங்க வந்து இணைஞ்சிருக்காங்க. கண்டிப்பாக இந்த டைம் மிஸ் ஆகாது என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் வந்து வரப்போகுது. அந்த ஒரு அப்டேட்டுக்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி சினிமா அப்டேட்டை தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, thank you.